அதிமுக தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு பெரும் நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ ஓபிஎஸ் அணி, டிடிவி அணினோ அல்லது சின்னமானோ எடப்பாடி அணியில் கூட அந்த நம்பிக்கை இருந்துச்சு. பரவாயில்ல, செங்கோட்டையன் ஒரு நல்ல முயற்சி எடுக்கிறார். இப்போ சின்னமா, டிடிவி, ஓபிஎஸ்ஐ இவர் முன்னின்று ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட அதிமுக வலிமை, ஆமாம், அப்படி வலிமைப்படுத்துவார்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம்.
ம் ஒருங்கிணைக்க போறேன்னு தான் சொன்னார்.
தவெகவில் போய் இணைவது என்பது அவருடைய மாண்புக்கு, அவருடைய சீனியாரிட்டி, அவருடைய அரசியல் முதிர்ச்சிக்கு பெரும் பின்னடைவு. அது வந்து புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவர் அம்மா அவருக்கும் அவர் செய்திருக்கிற மிகப்பெரிய வரலாற்று பிழை. இன்னும் சொல்ல போனால் அது துரோகம்னு கூட சொல்லலாம்.
இல்லை, அது வந்து அது ஐயாவுடைய விருப்பம். ஏன்னா அவங்க தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல்வாதியாகவும் தலைவராக இருக்காங்க. இப்போ வந்து இன்னும் ரெண்டு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. இப்போ விலகிறதுல ஒன்றும் இதுக்காக ஒரு இடைத்தேர்தலோ ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா பிப்ரவரியில் தேர்தல் அறிவிக்க போகிறாங்க, மார்ச் ஏப்ரலில் தேர்தல் நடக்க போகுது. இப்போ அதனால் அவங்க வேறு ஒரு கட்சிக்கு போகும்போது இப்போ இந்த கட்சியில் இருந்து பெற்ற பதவி தேவையில்லைன்னு நினச்சிருக்கலாம், அதனால் செஞ்சுருக்கலாம்.
அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நெடுநாள் அரசியல் இருக்கிறவங்க. நாங்கள் இன்று செங்கோட்டை இருக்கின்ற டெல்லியை பிடித்திருக்கிறோம். நாளை ஜார்ஜ் கோட்டையை பிடிப்பதற்கு நாங்கள் முயன்று கொண்டிருக்கிறோம். வெற்றியும் அடைவோம். ஆக இன்று எங்களது நோக்கம் செங்கோட்டையிலிருந்து ஜார்ஜ் கோட்டைக்கு வருவதை தவிர அண்ணன் செங்கோட்டையன் அவர் செய்வதற்கு அவர்களுக்கான உரிமை இருக்கிறது. அதனால் அவரின் அரசியல் நகர்வு பற்றி நாங்கள் கருத்து சொல்ல எங்களுக்கு தகுதி இல்லை.
நம்ம வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு பின்னாடி பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற அனுபவஸ்தர்கள் இருந்தாங்க. பட் வந்து இப்போ விஜய்க்கு பின்னாடி அப்படி யாருமே இல்லை. ஒரு புதுச்சேரியில் இதற்கு முன்னாடி ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு ஆனந்த் மட்டும்தான் அவர் பின்னாடி இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனாவோ மற்றவர்களோ வந்து இன்னுமே வந்து களத்தில் நேரடியாக நின்றவர்களோ பின்னாடி இருந்து நிறைய வேலை பார்த்தவங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம்லாம் எழுந்தபோது களப்பணிக்காகவே அறியப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள், அதுவும் அதிமுகவோட மிக மூத்த தலைவர், நீங்களே குறிப்பிட்டது போல கூவத்தூரில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அதிமுகவுடைய முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவே ஆயிருக்க வேண்டியவர் ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து அது தப்புச்சு. ஸோ இந்த முறை அவர் வந்து திரு விஜயோடைய இணைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா செய்திருக்கிறார். ஸோ விஜயோடைய தளபதியாக வலம் வருகிறார். இது விஜய்க்கு மிக நிச்சயமாக ஒரு பெரிய அட்வான்டேஜ், வித்தவுட் எனி டவுட். எப்பயுமே வந்து ஒரு நல்ல அறிவுடையோர், சான்றோர், அனுபவஸ்தர்கள் அவருடைய குரல் வந்து எப்பயுமே கேட்கப்பட வேண்டும். அந்த மாதிரி திரு செங்கோட்டையன் போன்ற அனுபவஸ்தர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களாம் எப்பயுமே எமோஷனலாக டிரைவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து கெட்ட வார்த்தையில் திட்டினா கூட சிரிச்சுக்கிட்டே தம்பி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மையுடையவர்கள். அவங்கள போன்றவர்களுடைய அனுபவ மொழிகள் வந்து திரு விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். திரு செங்கோட்டையன் தவெகவில் இணையக்கூடிய கடைசி நபர் அல்ல. அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் ப்ராபப்ளி முதல் பெரிய நபர்னு சொல்லலாம்.
அதிமுக சுக்கு நீராக உடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்றைய செங்கோட்டையனுடைய நிகழ்ச்சி ஒரு சான்று.
இல்ல, திமுக வரதாவும் அடிப்படை சார். அது அது உறுதிப்படுத்த சார், அதிமுக முக்கிய தலைவர் வந்து திமுக இணையறாங்க தொடர்ந்து. இப்போ ஒரு
யார் முக்கிய தலைவர்? யார் முக்கிய தலைவர்? யார் முக்கிய தலைவர் சொல்லு, பேர் சொல்லு.
இப்ப செ- இப்ப செ- இப்ப செங்கோட்டை வந்து இது விலகிட்டாரு. இப்ப விலகிட்டீங்க நீங்க.
செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கியாச்சு, அப்புறம் என்ன?
இப்போ அவங்க மனசு.
செங்கோட்டையனை நீக்கியாச்சு. மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ் குரூப்ல போலான்னு சொல்லு. உங்க சௌரியத்துக்கெல்லாம் நாங்கள் சொல்ல சொல்ல முடியாது. ஓ மனோஜ் பாண்டியன் இங்க அண்ணா திமுக கிடையாது, அவர் ஓபிஎஸ் குரூப்னு சொல்லுங்க. அதை போடுங்க முதல்ல.
கழகத்தினுடைய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகம் துவங்கப்பட்ட நாளிலிருந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதனை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் காலத்திலே அவர் மாவட்ட கழக செயலாளர், தொடர்ந்து இருபத்தி மூணு ஆண்டுகள் மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக தலைமை செயலாளர், இப்படி பல்வேறு கழகத்தினுடைய உயர்மட்ட பொறுப்புகளில் அனைத்து மக்களையும் அரவணைக்கின்ற தன்மையில் கழகத்திற்கு அவர் ஆற்றிய பணி உண்மையிலேயே அளப்பரியது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணன் என்ன பத்திரிகையாளர் தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்பதனை அறிந்து நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேன்.
சார், அவருடைய கருத்தை நான் என்ன மாதிரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம். அது கருத்து சுதந்திரம், இது ஜனநாயக நாடு. அதனால அவருடைய கருத்து இது. அவரை பத்தி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.